இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை அடுத்த வருஷத்தோட ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கணும் இல்லையா? அதனாலதான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்த ஒரு கதையின் வடிவில சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்காக இன்னைக்கு இந்த கதையை எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆசியா கண்டத்துல லிடியா அப்படிங்கிற ஒரு பிரதேசம் இருந்தது. அந்த பகுதியை குரேசஸ் அப்படிங்கிற அரசர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவர்கிட்ட இருந்த தங்கத்தோட அளவு எண்ணிக்கை இல்லாதது. உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் இந்த மாதிரியான ஒரு தங்க சேமிப்பே இல்ல. அந்த அளவுக்கு செல்வ செழிப்பான அரசர். மத்த நாட்டை சேர்ந்த அரசர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படி இவர்கிட்ட மட்டும் இவ்வளவு தங்க சேமிப்புகள் இருக்கு அப்படின்னு. அதுக்கு முக்கியமான காரணமே லிடியா பிரதேசத்துல ஒரு பெரிய மலை ஒண்ணு இருந்துச்சு. அந்த மலையிலிருந்து பீறிட்டு வர தண்ணீர்ல தான் அதிகப்படியான தங்க துகள்கள் கிடைச்சது. அந்த நாட்டை சேர்ந்த மக்களை வச்சு அந்த தங்கங்களை எல்லாம் சேமிக்கிறது தான் இந்த அரசரோட முதல் வேலையே. அதனாலவோ என்னவோ இந்த அரசரை தங்கதுரைன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு முறை சொலோன் அப்படிங்கிற கிரேக்க நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய விஞ்ஞானி குரோசஸ் மன்னருடைய அரண்மனைக்கு வராரு. இவர் ஒரு பெரிய விஞ்ஞானி, அதே சமயத்துல நியாயமான நீதிபதியும் கூட. இவர் உலக யாத்திரை செல்றது வழக்கம். அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல தான் இந்த நாட்டுக்கும் வந்திருந்தாரு. அவரை தடபுடலா வரவேற்ற குரோசஸ் மன்னரோ ஒருவித பெருமிதத்தோட தன் அரண்மனையில இருந்த மாபெரும் செல்வங்கள் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருந்தாரு. புனிதரே, இங்கே பாருங்கள், எங்கள் அரண்மனையின் தூண்கள் எல்லாம் தங்கத்தினால் ஆனது. அது மட்டுமல்ல, தாங்கள் அமர்ந்திருக்கும் நாற்காலி முதல் இந்த மேசை வரையில் அனைத்துமே தங்கத்தினால் செய்யப்பட்டவை. எங்கள் அரண்மனையில் உபயோகித்துக் கொண்டிருக்கும் அனைத்து பாத்திரங்களும் தங்கத்தினாலேயே செய்யப்பட்டது. இது என்ன பிரமாதம்! குளிக்கும் தண்ணீர் தொட்டி முதல் தாம்பூலத்தை தரித்து மென்று துப்புவதற்கான காலாஞ்சியம் கூட தங்கத்தினால் செய்யப்பட்டது. நான் அணியும் காலணி முதல் அரண்மனையில் இருக்கும் அனைத்து பொருட்களுமே தங்கத்தினால் செய்யப்பட்டதுதான். பாருங்கள், என் அரண்மனை இந்த தங்கத்தினால் எப்படி ஜொலிக்கிறது என்று அப்படின்னு சொல்லி மீதி இருக்க எல்லா பொருட்களையும் ஒரு செல்வ செருக்கோடு சொல்லி காட்டிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இதை எதையுமே சுலோன் அவர்கள் ஒரு வியப்போடவோ ஆச்சரியத்தோடவோ பார்க்கல. அரசர் செருக்கோட சொல்லிக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களையும் பொறுமையோடவே அவர் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இறுதியா விருந்தாளியா வந்த சொலோனை பார்த்து, இப்போது சொல்லுங்கள், நீங்கள் பல நாடுகளுக்கு சென்றிருப்பீர்கள், பல அரசர்களையும் சந்தித்திருப்பீர்கள். அப்படி நீங்கள் சுற்றி பார்த்த நாடுகளிலேயே சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அரசர் யார் என்று உம்மால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அரசரோட இந்த கேள்விக்கு சொலோன் அவர்கள் சட்டுன்னு ஒரு பதிலையும் சொல்றாரு. சொல்கிறேன் அரசே, நான் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் நான் பார்த்ததிலேயே மிக மிக சுகபோகமாக வாழ்ந்த அரசர் ஒருவர் இருந்தார். பெரும் மேதையும் கூட. அவர் வேறு யாரும் அல்ல, ஏதென்ஸ் நகரத்தில் தாமஸ் என்ற ஓர் அறிஞர் இருந்தார். அவர் மட்டும்தான் இதுவரையில் நான் பார்த்த மக்களில் மிகவும் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர் அப்படின்னு சொன்னதும் அரசன் குரோசஸ்க்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் எதிர்பார்த்தது என்னமோ அறிஞர் சொலோன் அவர்கள் இவரை தான் மிகவும் சுகபோகமான மனிதர் அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்த்தாரு. அதனால சொலோன் அவர்களுடைய பதில் அரசரோட எதிர்பார்ப்பையே முறியடிச்சிருச்சு. ஆனா அதை துளியும் வெளிக்காட்டிக்காத அரசர், அப்படியா, ஆனால் நான் அவருடைய பெயரை கூட இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டதும் சொலோன் அவர்கள் அரசரை பார்த்து, இருக்கலாம் அரசே, நீங்கள் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீர். ஆனால் அவர் ஒரு மனிதநேயமிக்க ஒரு மனிதர். தம்முடைய மக்களும் கூட மிக மிக நல்லவர்களாக, மற்றவர்களுக்கு வேண்டிய உதவி ஒத்தாசை புரிபவர்களாக வாழ்வதை மிக மகிழ்ச்சியோடு அவர் தன் கண்ணார கண்டார். அவர் பழம் போன்ற கிழவனாகி இருந்த முதுமை காலத்திலும் தாய்நாட்டை பகைவர்கள் முற்றுகையிட்ட போதும் தம் கூர்மையான அறிவு ஆலோசனைகளினால் பகைவரை வெல்ல எல்லோருக்கும் அவர் உத்வேகம் அளித்தார். அந்த நல்ல உள்ளம் கொண்ட மாமனிதர் கடைசியாக தன்னுடைய நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் போராடி இறந்தே போனார். அவருடைய மரணத்துக்காக ஏதென்ஸ் நகர மக்கள் அனைவருமே தங்கள் கண்ணீரையே ஒரு ஆறாகுமாறு வடித்தார்கள். அவர் இறந்த பிறகும் அந்த நாட்டு மக்களின் உள்ளத்தில் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அறிஞர் சொலோன் அவர்கள் சொன்னதை கேட்ட அரசர் குரோசஸோ, அதெல்லாம் இருக்கட்டும், இறந்து போனவர் பற்றிய விவரங்கள் நமக்கு எதற்கு? இருந்தாலும் நீங்கள் சொன்னதால் அதை அனைத்தையும் நான் அமைதியாக கேட்டுக்கொண்டேன். போகட்டும், நீர் அடுத்தபடியாக பார்த்த பெரும் சுகபுருஷர் யார் அப்படின்னு ஒருவித செருக்கோடவே அரசர் கேட்க, சொலோன் அவர்கள் அதற்கும் அரசரை பார்த்து ஒரு பதில் கொடுக்கிறாரு. அரசே, தாயையும் தந்தையையும் அன்போடு ஆதரித்து அவர்களை மகிழச் செய்த ஜீனோ என்ற பெயருடைய ஒரு வாலிபன் பெரும் சுகபுருஷன் ஆவான் அப்படின்னு சொல்றாரு. இந்த பதில கேட்ட அரசன் குரோசஸுக்கோ ஏமாற்றத்தையும் தாண்டி கோபம் தான் ஏற்பட்டுச்சு. அதே கோபத்தோட அறிஞர் சொலோனை பார்த்து, கொஞ்சம் நிறுத்துங்கள் சொலோன் அவர்களே, தரித்திரர்களை பற்றியும் பிரக்யாதியற்றவர்களை பற்றியும் ஏன் எமக்கு எடுத்து கூறுகிறீர்கள்? என்னுடைய கீர்த்தியையும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் நேரில் கண்டு கூட அவர்களை காட்டிலும் நான் சுகபுருஷன் என்பதை தங்கள் வாயிலிருந்து சொல்லாக வெளியிட உங்களுடைய சின்ன புத்தி அனுமதிக்கவில்லையோ அப்படின்னு கோபத்தோட கேட்கிறாரு அந்த அரசர். ஆனா அரசரோட கோபத்திற்கு துளியும் சலனம் இல்லாத உள்ளத்தோடு அறிஞர் சொலோன் அரசரை பார்த்து, அரசே, நீர் இப்பொழுது அளவு கடந்த பெரும் செல்வத்தின் உச்சக்கட்டத்தில் அமர்ந்துள்ளீர் என்பது உண்மைதான். ஆனால் இன்னும் எத்தனையோ ஆண்டுகாலம் நீர் இந்த மண்ணில் உயிரோடு இருந்து வாழ வேண்டியவராக உள்ளீர். வியப்பு தரும் உம்முடைய இந்த மாபெரும் செல்வத்தின் மகிழ்ச்சிகர வாழ்க்கை எந்த முறையில் உம்மை நிறைவடைய செய்துள்ளது என்று எமக்கு துளியும் தெரியவில்லை. அப்படி இருக்க நான் எப்படி உங்களை சுகபுருஷன் என்று ஒப்புக்கொள்வது? எனக்கு புலப்படாத விஷயங்களை நான் எப்படி சொல்வது? அரசே, இன்னொரு வாழ்க்கை ரகசியத்தையும் சொல்கிறேன் கேளுங்கள். நாம் சுகபோகமாக வாழும் மனிதன் என்பதை நம்மிடம் இருக்கும் பணத்தை வைத்து முடிவு செய்ய முடியாது.
எவர் ஒருவர் மக்களின் அன்பை உண்மையாகவே சம்பாதித்து வைத்திருக்கிறாரோ அவர்தான் மிகவும் சுகபோகமாக வாழும் மனிதராவார். உம்மிடம் இருக்கும் தங்கத்தை வைத்து உம்மால் எதை வேண்டுமானாலும் வாங்க முடியும். ஆனால் உன் உயிரை விலை பேச முடியுமா சொல்? உயிருடன் இருக்கும் பொழுதே உம்மால் முடிந்த உதவிகளை இந்த நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டும். அவர்களுக்கு நீர் செய்யும் தர்மமும் அவர்களின் அன்பும் ஆதரவும் தான் கடைசி வரையில் உன்னுடன் நின்று உன் உயிரையும் காக்கும். உம்முடைய மதிப்பும் மரியாதையும் உம்மிடம் இருக்கும் செல்வத்தை வைத்து அல்ல, உம் மக்களின் மனதில் நீர் எந்த அளவிற்கு நிலைத்து நிற்கிறீர் என்பதை பொறுத்தே அமையும். நிலையில்லாத இந்த செல்வத்தை சேர்த்து கொண்டிருப்பவன் உண்மையில் செல்வந்தனும் அல்ல, சுகபோகனும் அல்ல. எவன் ஒருவன் தன்னிடம் இருக்கும் செல்வத்தை வைத்து தன்னை சார்ந்தவர்களை காக்கின்றானோ அவனே உண்மையான செல்வந்தனாவான். மேலும் அவன்தான் உண்மையில் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவன். இதை தெரிந்தவனின் வாழ்க்கை சொர்க்கமாகும். நீர் உம்மை மாற்றிக்கொண்டால் இந்த வாழ்க்கை உமக்கு சொர்க்கமாகும். நான் சொல்வது உமக்கு இப்போது புரியவில்லை என்றாலும் உம் உயிர் போகும் தருவாயில் நான் சொல்வதன் அர்த்தத்தை உணர்வாய் அப்படின்னு சொல்லியபடி அறிஞர் சுலோன் அந்த அரண்மனையை விட்டே வெளியேறாரு. ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் பார்ஷியா தேசத்தின் அரசர் சைரஸ் அவர்கள் ஒரு பெரும் படையோடு வந்து குரோசஸ் மன்னனின் அரண்மனையை முற்றுகையிட்டாரு. கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு இறுதியில அரசர் குரோசஸ் தோல்வியை சந்திக்கிறாரு. அது மட்டுமல்ல, எதிரி நாட்டு மன்னரால சிறைபிடிக்கவும் பட்டாரு. இரக்கமற்ற அந்த சைரஸ் மன்னரோ குரோசஸ் மன்னனின் செல்வங்களை அபகரிக்கிறதுக்காக தான் இந்த கடும் போரையே நிகழ்த்தி இருந்தாரு. மேலும் சிறைப்பிடிக்கப்பட்ட குரோசஸ் மன்னனை கொடுமையான முறையில மரண தண்டனை தரணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. இதையடுத்து தண்டனை நிறைவேற்றுறதுக்காக குரோசஸ் மன்னர் அழைத்து வரப்படுறாரு. அப்பதான் குரோசஸுடைய இரண்டு கண்கள்ல இருந்தும் தாரை தாரையா தண்ணீர் வழிய ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல சொலோன் சொன்ன வார்த்தைகள் குரோசஸுடைய ஞாபகத்துக்கு வருது. அதனால சொலோன் அப்படிங்கிற அவரோட பேரை சொல்லி கத்த ஆரம்பிக்கிறான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கல் நெஞ்சம் கொண்ட சைரஸ் அரசர் குரோசஸ பார்த்து, ஏன் எப்படி சொலோன் சொலோன் என்று கூறுகிறாய், அதனுடைய அர்த்தம் தான் என்ன அப்படின்னு கேட்க, உடனே குரோசஸ் தன்னோட அரண்மனைக்கு சில மாதங்களுக்கு முன்பு வந்திருந்த சொலோன் பத்தியும் அவர்களுக்குள்ள நடந்த உரையாடல்கள் பத்தியும் சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த புனிதர் அப்போது சொன்ன வார்த்தைகளின் அர்த்தம் எனக்கு புரியவில்லை. என்னிடம் கொட்டி கிடந்த அளவில்லாத செல்வத்தின் மோகத்தில் இருந்தேன். அந்த நிலையில்லாத செல்வம் தான் சுகபோக வாழ்க்கையை தரும் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தேன். எம் மக்களுக்கு எந்தவித தர்மங்களையும் செய்யவில்லை. அதற்கு மாறாக அவர்களுக்கு வரிச்சுமைகளை தான் கொடுத்திருக்கிறேன். நான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்போது உணர்கிறேன். நான் செய்த அதே தவறை தான் இப்போது நீயும் செய்ய துடிக்கிறாய் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. இதையெல்லாம் கேட்ட சைரஸ் மன்னருக்கு இந்த செல்வத்தின் மீது இருந்த மோகம் அடியோடு அழியுது. இதை தொடர்ந்து குரோசஸ் மன்னரை விடுதலையும் செய்யறாரு. இந்த ஒரு நிகழ்வுக்கு பிறகு குரோசஸ் மன்னருடைய குணம் அடியோடு மாறிடுச்சு. தன் கிட்ட இருந்த அளவில்லாத சொத்துக்களை நாட்டு மக்களுக்கு பயன்படும் வண்ணம் செலவு செய்ய ஆரம்பிச்சாரு. இப்போ அந்த நாட்டுல பசி பட்டினி அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்லை. இவரோட இந்த ஆட்சியில நாட்டு மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ குரோசஸ் மன்னரோ உண்மையான மகிழ்ச்சி என்ன, சுகபோகமான மனநிறைவான வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத முழுமையா உணர ஆரம்பிக்கிறாரு. மக்களும் அவரை தங்களோட மனசுல நிலைநிறுத்தி கொண்டாடவும் ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நாம கேட்ட இந்த கதை புராண காலத்து கதை தான். இந்த கதை நமக்கு உணர்த்த வர்றது ஒரே ஒரு விஷயம்தான். பணத்தை வச்சு எதையும் விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு நம்மள பலர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம மரியாதைக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் பணம் தேவைதான். ஆனா அடிப்படை தேவைகள்ல அதுவும் ஒண்ணுதானே தவிர அது மட்டுமே மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அர்த்தமாகாது. நம்ம கிட்ட இருக்க செல்வம் தான் நமக்கு மரியாதையை ஈன்று கொடுக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான மரியாதை நமக்கு எப்போ தெரியுமா கிடைக்கும்? நம்ம கிட்ட இருக்க செல்வங்களை இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவும் போதுதான். அந்த தர்மமானது நமக்கு மரியாதையை மட்டும் இல்லாம அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு தேவையான புண்ணியங்களையும் இன்று கொடுக்கும். நிச்சயமா இந்த கதை ஏதோ ஒரு விதத்துல உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.